ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காயத்தில் சூப்பர் டேஸ்டான சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு, மிளகாய், காஞ்ச மிளகாய், புளி, வெங்காயம், பூண்டு, மிளகாய் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு அரைச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இது நீங்கள் இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம், சாதத்துலேயும் பசைஞ்சு சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். தேவைக்கு ஏற்ப உப்பு. இது நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு தாளிச்சிட்டு அரைச்சதை தூக்கி இதில் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுப்போம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு நல்லா எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துடும். அப்போ நீங்கள் ஆஃப் பண்ணி நீங்கள் இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.